அனைவருக்கும் வணக்கம். பொங்கலுக்கு பாப்பாவுக்கு பிடித்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து பாப்பாவோட ஜடை நீட்ட அளவுக்கு பூவை வச்சு அழகு பார்க்க வேண்டிய நம்ம இந்த ஃபோட்டோவுக்கு மாலை போட வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாத பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடை சமைச்சு சாப்பிட வைக்கணும். ஆனால் இந்த வருஷம் பொங்கலுக்கு பாப்பா ஃபோட்டோ முன்னாடி இலை போட்டு பாப்பாவுக்கு பிடிச்ச உணவுகள், இனிப்பு, காரம் இதெல்லாம் வச்சு ஃபோட்டோ முன்னாடி படைக்கிற அளவுக்கு வச்சுட்டா அந்த கொலகார சாந்தி. இது அத்தனையும் நம்ம நேரில் செய்ய வேண்டியதுங்க. அத்தனையும் இன்னைக்கு ஃபோட்டோவுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டா அந்த கொலகாரி. பிள்ளைக்கு இனிப்புனா விரும்பி சாப்பிட்றது அந்த சின்ன ஜாங்கிரியை தாங்க விரும்பி சாப்பிடுவா. நான் வெளியில் போகும்போதெல்லாம் அம்மா எனக்கு சின்ன ஜாங்கிரி வாங்கிட்டு வாங்க, இந்த சின்ன ஜாங்கிரி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. சின்ன ஜாங்கிரியை பிள்ளை விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பிள்ளைக்கு குழம்புல ரொம்ப ரொம்ப பிடிச்ச குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காரக்குழம்பு தாங்க. காரக்குழம்புனா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அம்மா உங்கள் கையால் வச்சு கொடுங்கம்மா, உங்கள் கையால் வச்சு கொடுத்தாதாம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மற்றவங்க காரக்குழம்பு வைக்கிறதுக்கும் நீ வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குமா, நீதாம்மா எனக்கு காரக்குழம்பு வச்சு தரணும், உன் கையால் சாப்பிட்டாதாம்மா நல்லாயிருக்கும் அப்படின்னு என் பிள்ளை என்கிட்ட விருப்பப்பட்டு கேட்குங்க. இன்னைக்கு என் பிள்ளைக்கு விருப்பப்பட்ட அந்த காரக்குழம்பை வச்சு என் கையால் சாப்பாடு ஊட்ட வேண்டிய நான் இன்னைக்கு என் பிள்ளை ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சு படைக்கிற அளவுக்கு என்னை ஆளாக்கிட்டாங்க அந்த நய வஞ்சகி சாந்தி. பிள்ளை 12வது படிக்கிறாங்க. ஆனால் என் கண்ணுக்கு எப்பவும் அவள் குழந்தையா தாங்க தெரிவா. அதிக அளவில் நான் எப்போ பார்த்தாலும் ஊட்டி தாங்க விடுவேன். சந்தோஷம் ஊட்டி விடட்டுமான்னு கேட்டால் எனக்கு வேணாம்மா நானே சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிள்ளைக்கு நான் ஊட்டி விட்டாதான் ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் அவளும் வந்து நீதாம்மா எனக்கு ஊட்டி விடணும்னு சொல்லுவாள். எனக்குமே இதை விட வேற வேலை என்ன சாமி அப்படின்னு எப்பவுமே என் பிள்ளைக்கு சாப்பாட்டை போட்டு பிசைஞ்சு ஊட்டி விடுவாங்க. எப்பவுமே சாப்பாடு அவளாக சாப்பிட்றத விட அதிக அளவு நான் தாங்க ஊட்டி விட்ருக்கேன். என் கையால் சாப்பாடு ஊட்டி விட வேண்டிய நான் இன்னைக்கு என் பிள்ளையோட ஃபோட்டோவுக்கு கற்பூரம் ஏற்ற வச்சுட்டாங்க அந்த நய வஞ்சகி சாந்தி. விருத்தாச்சலம் நகை கடைக்கு ஒரு வேலையாக போயிருந்தாங்க. அந்த நகைக்கடையில் போய் பார்க்கும்போது ஒரு தோடு அதுக்கு 3 தொங்கலுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பிள்ளை வந்து 12வது படிக்கிறா, அடுத்தது வந்து காலேஜுக்கு போவா. காலேஜுக்கு போகும்போது இந்த மாதிரி போட்டுக்கிட்டு போனால் அழகாக இருக்குமே அப்படின்னு பார்த்து வச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. ஏன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போகக்கூடாது, இந்த தோடு பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கான்னு கேட்கணும் அப்படின்னு அதை பார்த்து வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்துட்டு பாப்பா கிட்ட சொல்கிறேன், கண்ணு இந்த மாதிரி தோடு ஒன்று கண்ணு, தொங்கல் 3 இருக்குது, அழகாக இருக்குது கண்ணு, அதை நீ காலேஜுக்கு போகும்போது போட்டுட்டு போனால் நல்லாயிருக்கும் கண்ணு, வந்து நீனும் பாரு கண்ணு, பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம எடுக்க வேணாம் அப்படின்னு. அப்படியாம்மா சரிம்மா நம்ம போகலாம் அப்படின்னு புள்ள சொல்லுச்சுங்க. நான் சந்தோஷம் பாப்பா 3 பேரும் விருத்தாச்சலம் போய் காட்டினேன். காட்டின உடனே, அம்மா அழகாக இருக்குமா, நல்லா இருக்குமா, நான் எடுத்துக்கிறேன்னு என் பிள்ளை எடுத்துக்கிட்டு வந்ததுங்க. எடுத்துகிட்டு வந்த அந்த தோடும் தொங்கலும் ரெண்டு விதமான மாடலை போட்டு பார்த்தாங்க. இன்னும் ஒரு விதமான மாடலை என் பிள்ளை போடலை. ஏம்மா இன்னொன்று போடுமா? நான் இல்லைம்மா, கண்டிப்பாக என்னுடைய பர்த்டேவுக்கு தான் நான் போடுவேன், அது வரைக்கும் நான் போட மாட்டேன்னு என் பிள்ளை அதை பத்திரமா பிறந்த நாளுக்கு தான் போடணும் அப்படின்னு ஆசை ஆசையாக வச்சுருந்தாங்க. என் புள்ள அந்த தோட்டை ஆசை ஆசையாக பிறந்த நாளுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு பத்திரமா வச்சுருந்தாங்க. என் பிள்ளையோட ஆசை, கனவு, லட்சியம், அவளோட உயிர் துடி துடிக்க வச்சு கொலகார சாந்தி எப்படி போக்குனாலோ போக்கிட்டு இந்த நாள் வரைக்கும் மூடி மறைக்கிறதுக்காக என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனை வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தோட்டை என் பிள்ளை போட்டு நான் நேரில் அழகு பார்க்க வேண்டியன்னா ஒவ்வொரு டைமும் ஃபோட்டோ முன்னாடி வச்சு படைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த 12ஆம் தேதி இரவு அந்த சாந்தி நாதேறி என்னன்னு என் பிள்ளைய அடித்தாலோ எவ்வளோ துடி துடிக்க வச்சாலோ தெரியலங்க. இவ இருக்கிறா எரும மாடு மாரி, ஆனால் புள்ள பச்சை குழந்தைங்க. அந்த பச்சை குழந்தை அழுவும் போதும் கத்தும் போதும் இந்த நாய்க்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே கிடையாதாட்டுக்கு. ரோட்டில் போகிறவங்க யாராவது ஒருத்தங்க நமக்கு தெரியாதவங்களே கீழே விழுந்துட்டா நம்ம மனசுலாம் பதறுங்க. ஆனால் என்னான்னு தான் என் முட்டு பிள்ளைய அவ்வளோ சித்திரவதை பண்ணி என்னன்னு என் பிள்ளையோட உயிரை போக்குனாலோ அந்த காண்டாமிருகம் என்னான்னு தான் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத என் பிள்ளை துடிச்சதை கத்துனதெல்லாம் நேரில் பார்த்துக்கிட்டு எரும மாடு மாதிரி எப்படி தான் நின்னாலோ தெரியலங்க. பிள்ளைய இப்படி தொட்டு அடிக்கிறதுக்கு கூட மனசு வருமா? பிள்ளைக்கு அத்தனையும் நேரில் செஞ்சு பார்க்க வேண்டிய நம்ம எல்லாத்தையும் ஃபோட்டோ முன்னாடி செய்கிற அளவுக்கு என்னை ஆளாக்கிட்டாங்க அந்த காண்டாமிருகம் சாந்தி. பிள்ளைக்கு இந்த வருஷம் பொங்கலுக்கு வீட்டு தெய்வம் கும்பிட்டோங்க. வீட்டு தெய்வம் கும்பிடும் போது புது ட்ரெஸ் வாங்கி வச்சு பிள்ளைக்கு பிடிச்ச அத்தனையும் வாங்கி வச்சு படைச்சோங்க.